புத்தளம் தில்லையடி முஹாஜிரீன் அரபிக் கல்லூரியின் மூன்றாவது அல்ஹாஃபில் மற்றும் அல்ஹாஃபிஸ் பட்டமளிப்பு விழாவும் இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வெளியிடும் வெள்ளி விழா மலரின் வெளியீட்டு நிகழ்வும் இடம்பெற்றது. கல்லூரியின் அதிபர் முபாரக் ரஷாதி தலைமையில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. பிரதம அதிதியாக இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான மலேசியாவின் உயர் ஸ்தானிகர் பதுலு ஹிஷாம் அதம் கலந்து கொண்டார். மற்றும் முன்னாள் அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் உள்ளிட்ட பலரும் இதன் போது பிரசன்னமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கராத்துடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. தொடர்ந்து வரவேற்பு கீதம் இடம்பெற்றது.
أهلا بكم سهلا يا ضيفنا، نلنا بكم فخرا من للعلا.
أهلا بكم سهلا يا ضيفنا، نلنا بكم فخرا من للعلا.
Name of Allah, most gracious, most merciful. In this uh, special occasion organized by the Mujahideen Arabic College to giving the convocation and twenty-fifth Jubilee celebrations. We warmly welcome, first of all, we warmly welcome who are presented here, High Commissioner of Malaysia to Sri Lanka, Honorable Badli Hisham Adam.
وقال نبينا صلى الله عليه وسلم نية المؤمنين خير من عمله كما قاله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் வல்லவன் இறைவனுக்கு உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்லியவனாக, பல விடயங்கள் ஓலை குடிசை ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு பின்னால் இந்த பகுதிக்கும் மனிதர்கள் வர முடியாத ஒரு காடு வனாந்தரமாக இருந்தது. எனவே இந்த கல்லூரியுடைய ஒவ்வொரு கட்டம் கட்டமாக நாங்கள் செய்ததெல்லாம் இந்த கல்லூரியுடைய வளாகங்களை வாங்கினோம். அதற்கு பின்னால் அரை ஏக்கர் என்றும் ஒரு ஏக்கர் என்றும் பல விடயங்களை எல்லாம் இதற்கிட்டு சென்றோம். அன்பான உறவுகளே, எங்களுடைய வெளியாகின்ற இருபத்தைந்தாம் நூற்று வரலாறிலே எங்களுடைய கல்லூரியின் உருவாக்கம் இன்று வரை உள்ள விடயங்கள் எல்லாம் அதில் சுட்டி காட்டுகிறோம். எனவே அன்புக்குரிய உறவுகளே, அதே போன்று முன்னாள் அமைச்சர் அவர்கள் இந்த கல்லூரியுடைய ஒரு தசாப்தமாக தலைவராக இருந்து பல பில்டிங்குகளையும் இந்த இதனுடைய அபிவிருத்திக்கும் எங்களுடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சரும் ஏசிஎம்சியுடைய தலைவருமாகிய இன்றைய நாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ரிஷாத் பதியுதீன் அவர்கள் இதற்காக அயலாது பாடுபட்டார்கள்.
தற்போதைய நிலை என்பதை அனைவரும் சிறப்பாக அறியக்கூடியதாக இருந்தது.
இந்த புத்தளம் மண்ணிலே நானும் ஒரு கல்வி கற்றவனாக, ஜாயிரா பாடசாலையின் ஒரு மாணவனாக தொண்ணூறாம் ஆண்டு புத்தளத்திற்கு வந்து ஜாயிரா பாடசாலையிலே ஓ லெவல் ஏ லெவல் படித்து பல்கலைக்கழகம் தெரிவு செய்யப்பட்டு ஒரு அல்லாவுடைய கிருபையை கொண்டு ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்காக இந்த மண் எனக்கு துணையாக இருந்திருக்கின்றது.
துவாக்களை ஆதரவு வைத்தவனாக சிறப்பான இந்த குல்லியத்துல் முஹாஜிரீன் அரபி கல்லூரியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டுடைய தொடக்கத்திலும் அதுபோன்று ஆலிம்கள் ஹாஃபிதுகளுடைய பட்டமளிப்பு விழாவில் அவர்களுக்கு துவா செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கு வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய இந்த கல்லூரியின் நிர்வாகி ஹசரத் திபுலா அஷ்ரப் ஹசரத் அவர்களே மற்றும் சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்குரிய வளமா பெருமக்களே, பாசத்துக்குரிய அன்பர்களே, நண்பர்களே, மலேசிய நாட்டுடைய தூதரகம் பத்லி ஹிஷாம் அவர்களே மற்றும் ஏனைய நண்பர்களே.
We are very happy to be in this occasion. By the grace of Almighty Allah, our motherland, Sri Lanka, is blessed with a lot of religious values. Sri Lanka is a country is multicultural, multi-ethnic, multi-religious, and we respect the values of every human. அவர்கள் இங்கே முன்வைத்திருக்கிறார்கள். அது மலேசியாவுடைய யூனிவர்சிட்டியுடன் எப்படி இந்த மதரசா குல்லியா ஜாமியா முஹாஜிரீன் இது எப்படி உருவாக்கப்பட வேண்டும், அதனுடைய பயணம் எப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்பதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நான் மிக சுருக்கமாக நான் மூணு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்னாவது, நாம் இருக்கக்கூடிய மாதம் ஷாபானுடைய மாதம், கடந்த மாதம் ரஜபுடைய மாதம், வரக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம்.
Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi taala wabarakatuh. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul 'uqdatam min lisani yafqahu qawli. Ayubowan, vanakkam, selamat sejahtera uh, to Sheikh Ashraf Mubarak, the General Director for Muhajirin Arabic College, uh, who's uh, also uh, celebrating the twenty-fifth anniversary uh, of uh, Silver Jubilee of its uh, establishment.
நிகழ்வினை நான் நடாத்துவதற்கு உத்தேசித்திருக்கின்றேன். இன்றைய நிகழ்வு இரண்டு விடயங்களை உள்ளடக்கியது. ஒன்று, இக்கலாசாலையின் மூன்றாவது பட்டமளிப்பு விழா, அல்லாலிம் அல்லாஃபில் போன்றவர்களுக்கான பட்டமளிப்பு விழாவும், இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இந்த கலாசாலை ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி ஐந்து வருடங்களை பூர்த்தி செய்கின்ற அந்த நிகழ்வின் ஓர் புனித புத்தகத்தை நாங்கள் இன்று வெளியிட இருக்கின்றோம். அந்த நினைவு சின்னம் சின்னம் உங்களுக்கு தெரியும். இங்கே எல்லோருடைய கைகளுக்கும் சொற்ப நேரத்தில் வர இருக்கின்றது. அந்த கவர்ச்சிகரமான அந்த நினைவு மலர் உங்களுக்கு தெரியும். அதன் முன்பகுதி அட்டைப்படத்தில் இந்த முஹாஜிரின் அரபு கல்லூரியின் தோற்றம் அதன் நுழைவாயில் கம்பீரமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றது. அதன் இலச்சினை பொறிக்கப்பட்டிருக்கின்றது.
Mufti is ready to present the first copy of Sonia. அவர்களுக்கும் இங்கே ஒரு பிரதி வழங்கி வைக்கப்படுகின்றது. Now the second copy வழங்கி வைக்கின்றார் மன்பவு சாலிஹா தரபு கல்லூரியின் அதிபர் இருக்கின்றார் என்பதையும் நாங்கள் இந்த வேளையிலே சுட்டிக்காட்ட வேண்டும். நினைவு மலர் வெளியிட்டு வைக்கப்பட்டது. அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். அதேபோல் இன்று அல் ஆலிம் அவர்களை வழங்கி வைப்பதற்காக ஹதீஜா பெண்கள் அரபு கல்லூரியின் விரிவுரையாளர் அஷேக் அலிகார் ஃபௌசான்.
இணைந்து செய்கிற எங்களுடைய ரிஷாத் மந்திரி துமாயினம் அவர்களுடைய குடும்பம், இந்த ஊர் மக்கள், பெற்றோர்கள், இந்த இந்த மத்ரஸாவுடைய நிர்வாகிகள் எல்லோரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக, கபூல் செய்வானாக.
ஏற்பாட்டா செய்த முழு பொறுப்பையும் எமது குல்லியாவினுடைய மத்ரஸாவினுடைய ஸ்தாபக பணிப்பாளர் கண்ணியத்துக்கும் மதிய மரியாதைக்கும் உரிய முபாரக் ஹஸ்ரத் அவர்களுக்கே உரியது. உண்மையிலேயே அல்லாஹ்வே சகல சக்தியும் வல்லமையும் கொண்டவன். முபாரக் ஹஸ்ரத்துடைய ஏற்பாடு ஒரு வித்தியாசமானது. ஏனென்றா இப்படி ஒரு பெரிய ஒரு விழாவை ஏற்பாடு செய்கிறது என்று சொன்னால் அதுக்கு பல மாதங்கள் திட்டமிட்டு பல பல விடயங்கள் செய்யும். ஆனால் நான் நினைக்கிறேன் இது ஒரு பத்து இருபது நாளைக்குள்ள ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விழா. இது ஒரு பதினஞ்சு நாளையில் ஏற்பாடு செஞ்ச விழால மலேசியா எம்பசரர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஜமியத்துல் உலமாவினுடைய இலங்கையின் ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர், இன்னும் எத்தனையோ என்னுடைய உஸ்தாத்மார்கள் எல்லோரையும் அழைத்து இவ்வளவு பிரமாண்டமான ஒரு விழாவை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் திறமை என்றால் அவருக்கு தான் இருக்கு.
அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் எங்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு. அது எங்களை எப்பொழுதும் கடைசி மூச்சு வரைக்கும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த ஹதீஸ் வஅத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா. எப்பொழுது அவர் தவறு நடந்தால் தவறுன்னு நாங்கள் விளங்கணும், அதுக்கு ஒரு நன்மையை நாங்கள் துயர்த்தி வச்சோணும். இது ஆக முக்கியமானது. எங்களோட வாழ்க்கையில் இது இருக்குமென்று சொன்னால் ஒரு நாளும் தோல்வி அடைய மாட்டோங்க.
பெரிய வெற்றிகளை எங்களை எங்களை தெரியாமலே நாங்கள் அடைஞ்சு கொள்வோம். எனவே ஒரு தவறு எப்போ நடந்துருச்சோ அது தவறுண்டு படிச்சிட்டோம். தவறுண்டு தெரிஞ்சால் அல்லாவிடத்தில் நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கணும். அதை விட லேசானது பாவ மன்னிப்பு கேட்கிறதோட ஒரு சலவாத். பாவம் செஞ்சால் அல்லாவுடைய ரஹ்மத்து தூரமாகிறோம். ஒரு சலவாத்து சொல்லிட்டோன்னு சொன்னால் அல்லாஹ் பத்து முறை அவனுடைய ரஹ்மத்துக்கு உட்பட்டவங்களாக ஆகிறோம். ரப்பில் ஆலமீன் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி அலா குல்லி ஹால் ஹம்த யுவாஃபி நிஅம காஃபி மஸீதா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين யா அர்ஹமர் ராஹிம். இருந்தார்களோ யா அல்லாஹ் அவர்களையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்வாய், பொருந்திக் கொள்வாயாக. கபராளிகளாக ஆகிவிட்டு அவர்களை கபர்களுக்கெல்லாம் யா அல்லாஹ் இதனுடைய வெளிச்சத்தை கொடுத்தருள்வாயாக, சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கியருள்வாயாக. அவர்களையும் எங்களையும் சகலர்களையும் யா அல்லாஹ் அரசுடன் நிழல் பெறக்கூடிய கூட்டத்திலேயே சேர்த்தருள்வாயாக, பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இந்த இடத்திலே ஒன்று கூடி எங்கள் யாருடைய எந்த ஒரு பாவமும் யா அல்லாஹ் மன்னிக்கப்படாத நிலைமையில் எங்களை ஆக்கிவிடாத ரஹ்மானே. சிறியதோ பெரியதோ நீ அறிந்த யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியலையோ எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. கெஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாக்கிறாத ரஹ்மானே யா அல்லாஹ். எந்த நோக்கத்துக்காக இந்த இடத்திலே ஒன்று கூடினோமோ அந்த நோக்கங்கள் எங்களுக்கு ஹைராக்கி அருள்வாயாக. இந்த இடத்திலே குறிப்பாக ஆலிம் பட்டம் பெற்று செல்லக்கூடிய அந்த உலமாக்களை நீ கபூல் செய்தருள்வாயாக. அவர்களுடைய எதிர்காலத்தை மறுமலர்ச்சி உள்ளதாகவும் சிறப்பானதாகவும் செழிப்பாகவும் ஆக்கியருள்வாயாக.